ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, இன்று நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை நான் உன்னிடம் சொல்லட்டுமா? இதை நீ கேட்ட மறுநொடியே உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நல்ல வழி பிறக்கப் போகின்றது. அப்பா, என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதுதான் முழுமையான சந்தோஷத்தை காண்பேன்? எனக்கு எப்பொழுதுதான் மகிழ்ச்சி என்ற ஒன்று வரும்? பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றதே. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்பொழுது ஒரு தீர்வு கிடைக்கும்? ஒவ்வொரு நாள் இரவு உறங்கும் பொழுதும் நாளை விடியல் மிக சிறப்பாக இருக்கும், நல்லதையே நாம் நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றுதான் உறங்குகின்றேன். ஆனாலும் அடுத்த நாள் விடியலில் ஏதாவது ஒரு கஷ்டம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. என் மனதை பாடாய்படுத்துகின்றது. சந்தோஷம் என்ற வார்த்தைக்கே என்னுடைய வாழ்க்கையில் இடமில்லாமல் போய்விடுமா என்ற பயம் என்னை நிலைகுலைய வைக்கின்றது. அப்பா, இப்படிதானே ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய். தங்கமே, உன்னை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். நீ நிச்சயம் மகிழ்ச்சியாக இருக்கத்தான் போகின்றாய். தங்கமே, நான் உன்னிடம் ஒன்றை கேட்கின்றேன். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களில் யாராவது சந்தோஷமாக இருக்கிறார்களா? திருப்தியாக என்னுடைய வாழ்க்கையை வாழ்கின்றேன் என்று கூறுகிறார்களா? அவ்வாறு இல்லை. யாருக்காக இருந்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் மனதிற்குள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. வாழ்க்கையை யாரும் மிகுந்த சந்தோஷமாக வாழ்வதில்லை. ஒரு கணம் சந்தோஷம் வரும், ஒரு கணம் கஷ்டம் வரும். இரண்டையும் சரியாக கையாள தெரிய வேண்டும். இங்கு உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் யாரும் அடைந்த போல் தெரியவில்லை. நான் எதிர்பார்த்த சந்தோஷம் எனக்கு கிடைத்து விட்டது, இனிமேல் எனக்கு எதுவுமே தேவையில்லை என்று யாராவது கூறுகிறார்களா? என்னுடைய வாழ்க்கையில் இது மட்டும் இருந்தால் போதும், நான் சந்தோஷமாக என்று கூறியவர்கள் பலர். அதை அடைந்தவுடன் சந்தோஷமாக இருக்கிறார்களா? இல்லை, அவர்களுக்கென்று வேறு தேடல் உருவாகின்றது. இதுதான் தங்கமே இந்த வாழ்க்கை. எதை அடைய வேண்டும் என்று நினைத்தோமோ அதை அடைந்தவுடனும் சந்தோஷம் பெறாமல் அதைவிட அதிகமான ஒரு தேடல் இருந்து கொண்டேதான் இருக்கும். மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஏதாவது ஒரு தேடல் இருந்து கொண்டேதான் இருக்கும். எனவே சந்தோஷம் என்பது அனைவரின் வாழ்விலும் ஒரு காணல் நீராகவே இருக்கின்றது. நான் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இது நாள் வரை இருந்ததில்லை என்று என்னிடம் வேண்டினாய் அல்லவா? தங்கமே, உனக்கென என்னென்ன கிடைத்திருக்கின்றது என்று யோசித்துப்பார். உன்னுடைய கைகளில் என்ன இருக்கிறது என்று யோசித்துப்பார். உனக்கு கிடைத்த அனுபவங்கள் மற்றவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று எவ்வளவு பேர் ஏங்குகிறார்கள் என்று உனக்கு தெரியுமா?
எதுவுமே உனக்கு தெரியாது. இருந்தும் எதை எதையோ நினைத்து மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய இருக்கும் நிலையை வைத்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீ என்னிடம் வேண்டிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் என்னால் கொடுக்க முடியாது. ஆனால் அதன் பாதி அளவை என்னால் தர முடியும். ஏனென்றால் மனிதன் எதை கொடுத்தாலும் முழுமையான சந்தோஷம் அடைவதில்லை. நீ என்னிடம் வைக்கின்ற கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றுகின்றேன். நீ என்னிடம் கேட்டது அனைத்துமே ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேரும்படி நான் செய்கின்றேன். நீ மகிழ்ச்சியான பாதையில் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். நீ விரும்பிய ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அது நமக்கானது இல்லை என்பதை நீ முதலில் நம்ப வேண்டும். உனக்கு கிடைக்க வேண்டியவை சில சமயங்களில் கிடைக்காமல் இருப்பது கூட உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பு முனையாக மாறக்கூடும். நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான தேடலை இன்றிலிருந்தே தொடங்கு. பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் இங்கு எதுவும் கிடைப்பதில்லை. நீ தேடுவதற்கு துணையாக அப்பா நான் உன் உடன் வருகின்றேன். கவலை இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பயணத்திற்கான முயற்சிகளை மட்டும் நீ எடுத்துக்கொண்டே இரு. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நிச்சயம் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ என்னிடம் வேண்டிய அனைத்து வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.